இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை மாநகராட்சியில் கூவம், கொசஸ்தலையாறு, கோவளம் என மூன்று ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால் திட்டங்கள் மூலம் மாநகர் முழுவதும் வடிகால் கட்டமைப்பு ஏற்படுத்தப்படுகிறது. இதில் கூவம் ஒருங்கிணைந்த வடிகால் பணி முடிந்த நிலையில் கொசஸ்தலையாறு பணிகள் அறுபது சதவீதத்திற்கும் மேல் முடிந்துள்ளன. கோவளத்தில் எம் ஒன் பள்ளிக்கரணை பகுதிகள், எம் டூ தெற்கு பக்கிங்காம் கால்வாய், எம் த்ரீ தெற்கு கடற்கரை பகுதிகள் என மூன்று கட்டங்களாக பிரித்து பணிகள் தொடங்கின. இதில் சென்னை கொட்டிவாக்கம் முதல் உத்தண்டி வரை கிழக்கு கடற்கரை சாலையில் மழைநீர் வடிகால் அமைக்க திட்டமிடப்பட்டது. இந்த பகுதி மணற்பாங்கானது. மழை வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றத்தை சமாளிக்கும் வகையில் இயற்கையாகவே நீர்வடியும் அமைப்புடன் உள்ளது. வங்கக்கடல் நீர் உட்புகாமல் இருக்க கடற்கரையோரம் சதுப்பு நில பகுதிகளும் உள்ளன. கடந்த நாற்பது ஆண்டுகளாக புயல், தொடர்மழை, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் கொட்டிவாக்கம் உத்தண்டி பகுதிகளில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இங்கு மழைநீர் வடிகால் கட்டமைப்பதால் இதன் வழியே கடலில் கழிவுநீர் கலந்து கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படும். தவிர எழுபது அடியில் கிடைக்கும் நிலத்தடி நீரும் பாதிக்கும். இந்த பாதிப்புகளை சுட்டிக்காட்டி அப்பகுதி மக்கள் மழைநீர் வடிகால் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இதுகுறித்து Dinamalar இல் விரிவான செய்தி வெளியானது. குளறுபடியான இத்திட்டத்தை எதிர்த்து கோர்ட்டிலும் வழக்கு தொடரப்பட்டது. இந்த சூழலில் கொட்டிவாக்கம் முதல் உத்தண்டி வரை மணற்பாங்கான பகுதிகளில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பு ஏற்படுத்துவதை மாநகராட்சி கைவிட்டுள்ளது. இதன் மூலம் இருநூற்றி எழுபது கோடி ரூபாய் மக்களின் வரிப்பணம் மிச்சமாகியுள்ளது. கோவளம் ஒருங்கிணைந்த வடிகால் திட்டத்தில் இதர பகுதிகளில் இருநூற்றி எண்பத்து மூன்று புள்ளி ஒன்று எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்காக ஆயிரத்து முன்னூற்று முப்பது புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் தனியாரிடம் டெண்டர் விடப்பட்டுள்ளது. பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குள் முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தலைமை பொறியாளர் ராஜேந்திரன் கூறினார்.